சூரிய பகவான் நமக்கு இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் நமக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா கூட அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா புதன் பகவான் வந்து இந்த மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் தான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருப்பார். அப்போ 12ஆம் வீட்டில் இருந்த புதன் பகவான் 8ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா அடுத்தது உங்கள் ராசிக்கு வர்றார். சரிங்களா? அதாவது 8ஆம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்படி பெயர்ச்சாயிட்டார் அப்படின்னா அதுக்கு மேலே கடக ராசிக்காரங்களுக்கு வந்து, ஏன்னா கல்விக்கு அதிபதி உங்கள் ராசியில் வந்து உட்காரும்போது உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் இல்லை, நான் வந்து மீண்டும் நான் எடுத்து படிக்கிறேங்க, நல்ல ஒரு காலேஜில் சேர்க்கலான் இருக்கிறேன், ஸ்கூலில் சேர்க்கலான் இருக்கிறேன், போன வருஷம் படிப்பு எனக்கு நல்லா இல்லை, இந்த வருஷம் படிப்பு அது நல்லா இருக்குமா அப்படி பார்த்தா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் அதுக்கு ஒரு அடித்தளமாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா ஆனி மாதத்துக்கு உண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆனி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தா ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஆனி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆனி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தான் இந்த உடைய மாதம் பிறக்கப்படுதுங்க. திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், மகர ராசியில், மிதுன லக்னத்தில், சந்திரனுடைய திசையில் 314 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. காலச்சக்கரத்தின் 4வது ராசின்னு சொல்லக்கூடிய கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசி அப்படின்னா அதிபதி சந்திரன், அதாவது அழகு தேவதைன்னு நம்ம சொல்லலாம். பொதுவாகவே பாருங்கள், அதாவது இந்த கடகராசிக்காரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா முகலட்சணமாக அழகாக நல்லா பார்க்குறதுக்கே ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா ஒரு அருமையாக அற்புதமாக இருப்பாங்க. அவங்க பண்ணக்கூடிய ஒரு பர்ஃப்யூமாக இருக்கட்டும், ஆடை அலங்காரமாக இருக்கட்டும், அவங்க பண்ணக்கூடிய ஒரு மேக்கப்பாக இருக்கட்டும், எப்பயுமே 1000 கவலைகள் மனசுக்குள்ளார இருந்தாலும் வெளித்தோற்றத்தில் காட்டிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க தான் அந்த கடகராசிக்காரங்க. பொதுவாக அந்த கடகராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி எதையை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருட காலமாகவே இந்த அஷ்டமத்து சனியிலலாம் ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவித்து இப்போ தான் வெளியில் வந்திருக்கிறீங்க. அப்போ வெளியில் வந்து இயல்பு நிலைக்கு திரும்பி இப்போ தான் நார்மலாக நீங்கள் ஓரளவுக்கு போயிட்டுருக்கிறீங்க. இப்படி போகக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேச ராசிக்கு விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து அதாவது உங்கள் ராசியில தான் அவர் வந்து நீச்சம் அடைகிறார். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செவ்வாய் சார்ந்த கிரகம் அப்படின்னா தொழிலை பற்றி பேசலாம், கடன் பற்றி பேசலாம், அதே மாதிரி கூட பிறந்த உறவுகள் பற்றி பேசலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செவ்வாய் வந்து ஒரு ஜாதகருக்கு நல்லா இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மூணு விஷயங்கள் சால்வ் ஆகும். கடன் பிரச்சனை சால்வ் ஆகும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும், உறவுகள் நமக்கு வந்து அதாவது எப்படி சொல்கிறதுனா பிரிஞ்ச குடும்பம் மீண்டும் ஒன்றா சேரலாம், ஓரளவுக்கு குடும்பம் நல்லா இயல்பு நிலைக்கு திரும்பி நல்லா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மாத காலமாக கடகராசி உங்கள் ராசிக்கு, மிதுன ராசி கடகராசி உங்கள் ராசிக்குன்னு சொல்லிட்டு இப்படி கொஞ்சம் மாறி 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 போயிட்டு இருந்த காலம் உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப சரியில்லாமல் இருந்தது. ஆனால் அப்படி இருந்த செவ்வாய் பகவான் இப்போ நார்மலாக இயல்பு நிலைக்கு திரும்பி சிம்ம ராசிக்கே போயிட்டார். அப்படி போன காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு மேலே எப்படி சொல்கிறதுனா பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு வந்து சூரிய பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறார். உங்கள் 2ஆம் இடத்துக்கு அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அதாவது இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் 12ஆம் இடத்துல தான் இருப்பார். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் இடம் அப்படின்றது நம்ம என்ன சொல்கிறோம், மறைவுஸ்தானம், நீச்சம், வேலை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி பார்த்தா கடகராசிக்கு சூரிய பகவான் நமக்கு இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் நமக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா கூட அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா புதன் பகவான் வந்து இந்த மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் தான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருப்பார். அப்போ 12ஆம் வீட்டில் இருந்த புதன் பகவான் 8ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா அடுத்தது உங்கள் ராசிக்கு வர்றார். சரிங்களா? அதாவது 8ஆம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்படி பெயர்ச்சாயிட்டார் அப்படின்னா அதுக்கு மேலே கடக ராசிக்காரங்களுக்கு வந்து ஏன்னா கல்விக்கு அதிபதி உங்கள் ராசியில் வந்து உட்காரும்போது உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் இல்லை நான் வந்து மீண்டும் நான் எடுத்து படிக்கிறேங்க, நல்ல ஒரு காலேஜில் சேர்க்கலான் இருக்கிறேன், ஸ்கூலில் சேர்க்கலான் இருக்கிறேன், போன வருஷம் படிப்பு எனக்கு நல்லா இல்லை, இந்த வருஷம் படிப்பு அது நல்லா இருக்குமா, அப்படி பார்த்தா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் அதுக்கு ஒரு அடித்தளமாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதனால் படிப்பு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கடகராசிக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் உட்கார்ந்த வீடு இப்போ நல்லா இல்லை. ஏன்னா பொதுவாகவே குரு பகவான் பொறுத்த வரைக்கும் அதாவது 6, 8, 12 இந்த இடத்துல போய் மறையக்கூடாது. அது குறிப்பாக 12ஆம் இடத்துல போய் மறையக்கூடாது. அப்படி பார்த்தா இப்போ உங்களுக்கு குரு வந்து 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம்னா மிதுன ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட 2026 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே குரு பகவான் போய் மிதுன ராசியில் உட்கார்ந்த காலகட்டம் கொஞ்சம் அதாவது எப்படி சொல்கிறதுனா, உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாருங்க. சப்போஸ் உங்கள் சுய ஜாதகத்திலையுமே திசா புத்தி நல்லா இல்லை, அதாவது கிரகங்கள் வந்து செயல் இழந்துட்டார். ஏன்னா நிறைய ஜாதகத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் வந்து ஒன்று நீச்சம் அடைஞ்சிருப்பார், இல்லை உச்சம் அடைஞ்சிருப்பார், இல்லை பகையாக உட்காந்துருப்பார். இந்த மாதிரி ஏதாவது நீச்சம் அடைஞ்சு உட்காந்த கிரகங்கள் வந்து வேலை செய்யாது இல்லையா? குறிப்பாக இந்த 6, 8, 12 உட்காந்த கிரகம் வேலை செய்யாதில்லை. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்காதுங்க. அப்படி பார்த்தா கடகராசிக்காரங்களுக்கு வந்து உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா இந்த குருவுடைய சப்போர்ட் இல்லாமலே நீங்கள் நல்லா வாழலாம். ஏன்னா குரு வந்து இப்போ உங்களுக்கு வந்து வேலை செய்ய மாட்டார். ஏன்னா உங்களுக்கு குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால அந்த அனுகிரகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் திருச்செந்தூர் போய் முருகனை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் போது அந்த குருவுடைய சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயினான்றது சுக்கிர பகவான் போய் 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ 10ஆம் இடத்துல உட்காந்த சுக்கிர பகவான் இந்த 15ஆம் தேதி வரைக்கும் தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பார். ஏன்னா 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தில் போய் சுக்கிர பகவான் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அதாவது மனைவிக்கோ இல்லை அதாவது கைத்தட்டல் பாராட்டு ப்ரமோஷன்கள் கிடைக்கலாம். அவங்களுக்கு டெம்பரவரி வேலை செஞ்சால் கூட பர்மனெண்ட் ஆகலாம். மெயினான்றது அவங்களுக்கு ஏதாவது சுய பிஸ்னஸ் சொந்த வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு 15ஆம் தேதி வர்றாரு. இந்த ஆணி 15ஆம் தேதி வர்றாரு. அப்படி வந்துட்டாருன்னா இந்த கனவு இருக்குது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கனவு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், மண்மனை வாங்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், யாருக்கு முன்னாடி நம்ம நல்லா வாழணும்னு ஆசைப்பட்டோமோ அந்த வாழ்க்கை நீங்கள் வாழ போகிறீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்த குரு பகவான் ஒன்று ஒரு வருஷம் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். ஏன்னா குரு பகவான் 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார். அப்படி பார்த்தா குருவுடைய சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப கம்மி தான். சரிங்களா? ஆனால் கெட்டவன் யாரு அப்படின்னு பார்த்தா சனி பகவான். ஏன்னா 2.5 வருஷமா உங்களுக்கு வந்து அஷ்டமத்தை சனி கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவ்வளோ சிரமத்தை கொடுத்தாரு பார்த்தீங்களா. அந்த சனி பகவான் தான் உங்களுக்கு 2.5 வருஷத்துக்கு சப்போர்ட் பண்ண போகிறார். ஏன்னா முன்னாடி 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து பாதகமாக இருந்தார். ஆனால் இப்போ இந்த 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறார். கிட்டத்தட்ட மற்றவங்களுக்காக வேண்டி நீங்கள் ஆடி பாடி ஓடி வந்து வேலை, அதாவது வேலை செஞ்சீங்க. ஆனால் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போகிறாங்க. அதனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கடகராசிக்காரங்களுக்கு முதல் சப்போர்ட் பண்ணுறவர் யாருன்னா சனி பகவான் தான். ஏன்னா உங்களுக்கு வந்து பாக்கிய சனியாக வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 90% உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு கிடைக்கும், பணம் வரவு கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடம் பிரச்சனை தீரலிங்க, எங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, எங்கள் அக்கா தங்கச்சி சம்மதிக்கலை, ஏன் எங்கள் அண்ணன் தம்பிகள் வந்து கூட அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் பிரித்து வெளியில் வந்தால் நான் நல்லா வாழ்வேன், நல்லா வாழ்ந்துருவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, எனக்கு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு இது ஒன்று விற்றா தான் நான் மேலே வர முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு, ஏன்னா நான் முன்னே சொன்ன மாதிரி கடந்த 2.5 வருட காலமாக ஏகப்பட்ட பிரச்சனையை பார்த்துட்டீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து இப்போ நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் அதாவது வந்து அடித்தளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கிட்டத்தட்ட இந்த மாதமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அதாவது வீடு ஃபுல்லாக காசு வச்சிருந்த காலம் போய் வீட்டில் எங்கே 4 காசு இருக்குமான்னு தொலாவர காலத்தில் தான் இருந்தீங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு 4 காசு கையில் நிற்கும், ஓரளவுக்கு தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும், அதே மாதிரி நல்ல உறவுகள் கிடைக்கும், அதாவது யார் வகையிலாவது உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டு கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரே ஜீவன் யாருன்னா குரு பகவான் மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சியெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக நல்லா இல்லை. ஏன்னா அஷ்டம ராகுவை வந்திருக்கிறார். அஷ்டம ராகு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான். அதனால் ராகு கேது பயிற்சி சுத்தமாக நல்லா இல்லை. ஏன்னா இப்போ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா குடும்ப கேது அஷ்டம ராகு இந்த காலகட்டத்திலலாம் குடும்பத்துக்குள்ளார ஒரு சின்ன சங்கடம் வந்தால் கூட நீங்கள் அதை பேசி தீர்த்துக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. ஏன்னா சின்ன விரிசல் கூட பெருசாக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. அதனால் எப்படி பார்த்தாலுமே இந்த ராகு கேது பயிற்சி, அடுத்தது மெயினாக குரு பயிற்சி, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இல்லை. அப்போ உங்களுக்கு சனி பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாக்கிய சனியே வந்திருக்கிறதுனால நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ராசிக்கு வந்து பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு இந்த மாதம் 32 தேதி வரைக்குமே புதன் பகவான், அதாவது சூரிய பகவான் வந்து நான் சொன்னேன், அதாவது வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல உட்காந்துருப்பாரு. அதனால் பார்க்கும்போது கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வேலை செய்கிறது, ஒரு விஷயத்தில் கவனமாக செயல்படுறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்லதுங்க. சரிங்களா? ஏன்னா மாத கிரகம் போய் 12ஆம் இடத்துல உட்காந்ததுனால நமக்கு கொஞ்சம் இந்த மாதம் கையில் இருக்கிற அந்த இருப்பு வச்சு தான் கொஞ்சம் நம்ம குடும்பத்தை ரன்னிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதோ கொஞ்சம் கடன் வாங்கி குடும்பத்தை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ரன்னிங் பண்ணக்கூடிய ஒரு நிலமை தான் இந்த மாதம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கமிட்மெண்ட் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க இந்த மாதம். சரிங்களா? அதே மாதிரி புதனும் கொஞ்சம் மாறிட்டாருன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்கள் ராசிக்கு அடுத்தது வர்றாரு பார்த்தீங்களா 8ஆம் தேதி. அப்படி வந்துட்டார் அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் அடுத்தது சிம்ம ராசிக்கு போன காலகட்டமும் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை. சரிங்களா? அதனால் எது எப்படியோ உங்களுக்கு வந்து பொதுவாகவே எப்போதைக்கு உங்களுக்கு பொறுமை வேணும். பொறுமையே இருந்து ஒரு காரியத்தை நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த காரியம் உங்களுக்கு கண்டிப்பாக சில திருப்பு முனைகள் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா?
ஏன்னா இன்னைக்கு கடகராசிக்காரங்களுக்கு கடந்த 2.5 வருட காலமாக அந்த அஷ்டமத்து சனியில் அந்த பயமே ஒன்றும் உங்களை விட்டுட்டு போகலை. அதனால ஏதாவது ஒரு காரியத்தை ஆரம்பித்து நம்ம அதில் நஷ்டப்பட்டுட்டோம்னா இன்னும் கடன் சுமை கண்டிப்பாக கழுத்து பிடிக்கிற மாதிரி வந்துருமே அப்படின்னு அந்த நினைச்ச கடகராசிக்காரங்களுக்கு அந்த பயமெல்லாம் விட்டுருங்க. இதுக்கு மேலே நல்லா இருக்கும். சரிங்களா? அந்த பயமெல்லாம் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் நீங்கள் அடுத்தது வாழ்கிறதுக்கு சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? அதாவது எது எப்படியுங்க உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா இந்த சனி வந்து பாக்கிய சனியே வந்த காலம் கண்டிப்பாக உங்களுக்கு உடல் உபாதிகள் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும், ஹெல்த்து நல்லா இருக்கும். மெயின் பிரச்சனை என்னன்னா கொஞ்சம் நிம்மதி, சந்தோஷங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக ஓரளவுக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.